ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மண் சட்டியில் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மண் சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கறி மசாலா இலை 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கசகசா, கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா இந்த குழம்பு மண் சட்டியில் செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கும் போது ஒரு வாசனை வரும்ல, அப்பா அது சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அப்புறம் 2 தக்காளி கொஞ்சம் நைஸாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. எங்கள் அப்பா இந்த மாதிரி அரிஞ்சு கொடுத்துட்டாங்க, வேறு வழி இல்லாமல் வதக்கியாச்சு. தக்காளி வதக்கும்போது கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து சீக்கிரமே மசிஞ்சிரும். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா ஒரு தக்காளி வதக்கிட்டு ஒரு தக்காளி மிக்சியில் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காக கிடைக்கும் குழம்பு. ஃப்ளேம் கொஞ்சம் கம்மியாகவே வச்சு தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. சேர்க்க வேண்டிய தூள்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. முட்டையில் கவுச்சி வாடை வராமல் இருக்கிறதுக்காக மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் எனக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மண் சட்டி கொஞ்சம் அடியில் பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. மூடி வச்சிடாதீங்க, ஓப்பன்லேயே இருக்கட்டும். சப்போஸ் மூடி வச்சிங்கன்னா ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து பொங்கி பொங்கி வந்துச்சு, அதனால் சொல்கிறேன். இந்த குழம்பே இன்னொரு மெத்தடாக எப்படி வைக்கலான்னா, நமக்கு தேவையான முட்டை இருக்குல்ல, அதெல்லாம் ஒன்றா உடச்சி ஊற்றி நல்லா கலக்கிக்கிட்டு ஒரு பெரிய ஆம்லேட்டாக போட்டு அதை வந்து குட்டி குட்டி கேக் மாதிரி கட் பண்ணி அதை வந்து இந்த குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம போட்டு இறக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அது வேறு மெத்தடு. இது வந்து நம்ம பச்சை முட்டையை உடச்சி ஊற்றி செய்கிறோம். ஒரு ஒரு முட்டையாக அங்கங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு ஊற்றி விட்டுக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் சிம்லேயே வச்சுக்கோங்க. முட்டை வேகிற வரைக்கும் ஃப்ளேமை வந்து அதிகரிக்க வேணாம், அந்த முட்டை வந்து பிரிஞ்சிடும். சிம்லேயே இருக்கட்டும், சிம்லேயே இருந்து வேகட்டும். ஒரு 10 நிமிஷத்தில் முட்டை வெந்துடும். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் Pattukottai ammalu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.